தான் இதை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுவும் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு பதினோரு வருஷமா இதை தொடர்ந்து பண்ணிட்டு எப்படி மெயின்டைன் பண்றது, என்ன விதைகள் போடலாம், எவ்வளவு நாள்ல அறுவடை பண்ணலாங்கிறத
ஹார்டிகல்ச்சர் இந்த இலை ஏன் இப்படி இருக்குன்னு சொன்னதுக்கு அப்பா சொன்னாங்க.
இதை வந்து ஒன்று பறிச்சு கொடுத்துட்டாங்க. பழுக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்.
ம், காட்டு செடின்னு நினைப்போம். நல்ல பருப்பு கீரை.
இது பருப்பு கீரை, பருப்பு கீரை சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா.
சூரிய ஒளி வந்து நம்ம முழுசாக உபயோகப்படுத்துகிறோம். இது வந்து நமக்கு கிடைச்ச
ஐயா அங்க என்னதோ பாக்குறாரு, என்ன பாக்குறான்னு பாப்போம். எங்கப்பா.
வச்சா போதும். அது இலையை எடுத்துட்டு.
மிளகா, Avarai அப்படின்னு இன்னைக்கு ஒரு Harvest பண்ணியாச்சு.
இலக்கு சரியாக இருந்தால்
வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செல்லும் வெற்றி.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
பத்து நாளுக்கு அப்புறமா மறுபடியும் நமச்சிவாயா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
தோட்டத்தை ஒரு ரவுண்டு சுத்தி வரலான்னு பார்த்தா grapes பழுத்திருக்கிறத பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. ஐயாவும் எனக்கு அங்கங்கேயா பழுத்திருக்கிறத பறிச்சு தர ஆரம்பிச்சுட்டாங்க. நமச்சிவாயம் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இது யாருக்காகவும் அவங்க ஆரம்பிக்கல. அவங்களோட நேரத்தை சரியா பயன்படுத்தவும், அவங்களோட ஆத்ம திருப்திக்காகவும், அவங்களோட ஹாபியான கார்டனிங்காக தான் இதை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுவும் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு பதினோரு வருஷமா இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு இது தெரியும். குருவிங்களை அங்கங்கேயா கொத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஒன்னு ரெண்டு பழுத்து இருக்கிறத பறிச்சு வச்சா ரெண்டு நாளைக்குள்ளே பழுத்துருன்னு சொன்னாங்க. குருவி கொத்துனது அப்படியே குருவிக்கு விட்டாச்சு.
போனது சின்ன செடி
போன தடவை சின்ன சின்ன செடியா இருந்து பாருங்க, இப்பெல்லாம் கொஞ்சம் கத்திரி செடி நல்லாவே வந்துருச்சு. இந்த அவரைக்காய் காய்ச்சிருக்குது இங்க.
அது பிஞ்சு அறுத்துட்டு முடிஞ்சு போச்சு.
ஆ, கொஞ்சம் எடுத்துட்டாங்களாப்பா, இப்போ கொஞ்சம் பிஞ்சு வந்திருக்குது. இங்க பாருங்க, இது என்ன கீரைப்பா?
அது பசலைக்கீரை.
பசலைக்கீரை பாருங்க, பூத்து இருக்குது.
இங்கே கீரை தான் அதிகம்.
ஆமா ஆமா. இங்க இருக்க தக்காளி எல்லாமே.
இது இது பிஞ்சு காய். இது இது பிஞ்சு இது ஆ
ஆ, இது பிஞ்சு தான், நல்லா காய்ச்சிருக்குது. இது வந்து எடுத்துட்டோம், வச்சா கீழே போனா ரெண்டு நாள்ல பழுத்துருமாப்பா?
அவ்வளோதான், பழுத்த வேண்டியது தான். பழுத்து
பழுத்துச்சு, அவ்வளவுதான். சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அப்பா நீங்க ஒன்று சாப்பிடுங்க.
இனிப்பு நான் சாப்பிட்ருக்கேன். காலையில் கூட ரெண்டு பழம் சாப்பிட்டேன். நான் அப்பப்போ ஒரு சில பன்னீர் திராட்சை கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பழம் நல்லாயிருக்கும். இது இது நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் புளிப்பா.
இது பன்னீர், இதுதான் பன்னீர் வாசம்.
ம், சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்ருக்கேன் காலையில்.
இது ஒரிஜினல், ஹைபிரிட் எல்லாம் கிடையாது.
இந்த ஹார்டிகல்ச்சர்ல வச்சிருந்த கொத்தமல்லி, மணத்தக்காளி plants எல்லாமே Harvest பண்ணியாச்சு. இப்போ புதுசா ஐயா போட்டிருக்காங்க. இந்த ஹார்டிகல்ச்சரை எப்படி மெயின்டைன் பண்றது, என்ன விதைகள் போடலாம், எவ்வளவு நாள்ல அறுவடை பண்ணலாங்கிறத தேவைப்பட்ட ஒரு வீடியோவை போடுறோம்.
இங்கே வரத்தால் கூடுதல் நாள் ஆகும்.
ஆமா. இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் கேரட் எடுக்க?
இன்னும் ஒரு மாதம் ஆகிடும். இந்த வருது பாரு,
அங்க பாருங்க, இங்க தக்காளி, இந்த கூட்டத்துல தக்காளி காய்ச்சிருக்குது. ம், இங்க பாரு கேரட், இதுலயும் கேரட் இருக்கு.
இங்கே வருது பாரு. இந்த எல்லாத்துலையும் வரும்.
ம், இருக்கட்டும்ப்பா.
இப்போ அன்றைக்கி பார்த்ததுக்கும் இன்றைக்கும் பெருசாக இருக்கும்.
ம், கீழே எல்லாம் பீட்ரூட்டு.
கேரட் இதெல்லாம் இதெல்லாம்
இங்க பாருங்க, சின்னோண்டு தக்க கத்திரியில கூட கத்தரி காய்ச்சிருக்கு.
ஆ கத்திரி
ஆ, இந்த இலை ஏன் இப்படி இருக்குன்னு சொன்னதுக்கு அப்பா சொன்னாங்க.
ஏ ஏறும் அதிகம் ஏறத்தால் வர வியாதி.
இது என்ன இதுப்பா? ஓஹோ, நிறைய ஈரம் இருந்துச்சுன்னா இப்படி வரும்னு சொல்றாங்க. நிறைய ஈரம்.
அதனால் லிமிட்டாக தான் இருக்கணும்.
ஆ, தேவையான அளவான ரெண்டு நாள்ல சரியாயிடுமா?
நம்ம தெரியாது, நம்ம ஊற்றிக்கிட்டே போயிடுறது.
ம்,
இது இந்த கீரை
ஆ, அது போன தடவை காட்டியிருந்தோம்.
பொன்னாங்கண்ணி.
இங்க இது என்னதுப்பா? இங்க கீழே இந்த இது, இந்த இலை, இந்த இலை
அது சேப்பங்கிழங்கு.
சேப்பங்கிழங்கா?
ம், இந்த இருக்கு பாருங்க.
ஓஹோஹோ, சரி சரி சரி. இது சேப்பங்கிழங்கு.
சேப் சேப்பங்கிழங்கு.
சரிப்பா சரிப்பா. இந்த தக்காளி காய்ச்சிருக்கு.
இது வந்து மூக்கரட்டைன்னு.
இந்த கீரை வந்து மூக்குரட்டை கீரை.
ஆமாம், இது எதுக்குன்னா ரொம்ப இந்த கிட்னி ப்ராப்ளம்.
ஆ, இது என்ன இதுப்பா?
கிட்னி
இது
அது வந்து குட்டி போட்டால் கட்டி போடும்.
லோக்கல்ல மக்களே இதை வந்து குட்டி போட்டால் கட்டி போடுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரணக்கள்ளின்னு இன்னொரு பேரும் இருக்குது. நாங்கள் இதை சொடக்கு செடின்னு சொல்லுவோம். போன வீடியோவில் பாரிஸ்டரோட Mottaimadi பற்றி சொல்லியிருப்பேன்ல, அதில் வந்து டீட்டெயிலாக இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஞாபகம் இருக்கான்னு தெரியலை உங்களுக்கு.
தக்காளி போன தடவை விட நல்லா இந்த தடவை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது.
இப்போ
கொய்யா மூட்டுக்கு வந்த உடனே அங்கேருந்து நம்ம கால் நகரல. ஏன்னா எப்படியாவது கொய்யா எல்லாம் நம்ம உடனே படித்து சாப்பிட்றது மாதிரியான பழ வகையில், அதனால் ஏதாவது ஒன்று தப்பி தவறி பழுத்து கிடக்காதா அப்படின்னு தான் பார்த்தோம். ஐயா இல்லை இன்னும் விளையணும்னு சொன்னாங்க.
பொறுப்பாக இருக்கும். ஆ
ஆமாம், வேண்டாம் வேண்டாம்ப்பா.
யார் வெட்டோம் அப்போ அங்கே எங்கன்னு துளாவி கடைசியில் ஐயா வந்து ஒன்று பறித்து கொடுத்துட்டாங்க. பழுக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்
ம்,
பரவாயில்ல.
கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குங்க. தோட்டத்தையே இவங்க தான் என்னவோ வாட்ச் பண்ணுறது மாதிரி ரெண்டு பேரை பாருங்க வெறப்பா நிற்கிறாங்க. போன வீடியோவில் சின்ன சின்னதாக இருந்தது பாருங்க, நூக்கல்ல இப்போ நல்லா விளைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த தொட்டியை பாருங்க, ஒரே தொட்டியில ரெண்டெண்ணம் இருக்குது பாருங்க. எவ்வளோ சின்ன தொட்டி தான், ஆனால் ரெண்டு பெரிய நூக்கள் காய்ச்சிருக்குது.
இது ஆப்பிள் தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் கொய்யா.
ஆ
இது வந்து உள்ள பழுத்தா பிங்கா இருக்கும்ல அந்த வெரைட்டி. இப்போதான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. தக்காளி திரும்ப பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த சைடு தக்காளி
ஆ போய் ம் இல்லை, அது கூட இன்னும் நல்லா வரணும்.
ம் அதான் பிஞ்சு தான், பிஞ்சியா இருக்குது, இன்னும் வளரணும்.
இதுக்குள்ள கத்திரிக்கிறது அந்த இடம் காலி இல்லாத இருக்கிற வெளிச்சம்.
ம், இது கூட கீரை தானேப்பா?
சூ ஆமாம், கீரை, பருப்பு கீரை.
இது பாரு, இது கூட நம்ம காட்டு செடின்னு நினைப்போம். நல்ல பருப்பு கீரை.
இது பருப்பு கீரை, பருப்பு கீரை சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பருப்பு கீரை.
அது பருப்பு கீரை. அது நிறைய நிறைய இது வரும்.
இது பாருங்க, குப்பை மேனி பாரு.
இது மாணவர் எதுவுமே விதை போட்டு. இது குப்பை மேனி.
ஆமாம், குப்பை மேனி தான்.
ஆ, அது குப்பை மேனி, இது மணத்தக்காளி.
இந்த மணத்தக்காளி. இந்த பாலக்கீரை எடுத்துட்டாங்க.
இது இருக்கிறது. ஆமாம்,
ம், நல்ல பாலக்கீரை.
கீரைங்க அதிகமாக இருக்கும்.
இது வந்து மணத்தக்காளி.
ஆ, இது தக்காளி அங்கே ஒரு செடி.
ஆமாம், இங்கே வாயா, இதுக்குள்ள ஒரு தக்காளி இருக்கு பாரு.
ஆ, ஏன்னா இது வந்து இடம்
இந்த பாரு, இந்த இடத்த ஸ்பேஸை வந்து ஆமாம் வேஸ்ட் பண்ணாமல் இதுக்குள்ள இது தெரியுது, தெரியுதா?
விழாமல் இந்த இந்த சூரிய சூரிய ஒளி இந்த இடத்துல முழுசாக உபயோகப்படுத்துகிறோம்.
இதுக்குள்ள கூட ஒரு தக்காளி இருக்கு. மேலே மேலே இருக்கு பாரு.
சூரிய ஒளியை முழுசாக உபயோகப்படுத்துகிறோம்.
ம், சூரிய ஒளி அப்பா சொல்றது கேளு.
ஏன்னா முக்கியமான பாயிண்ட்டு, சூரிய ஒளி வந்து நம்ம முழுசாக உபயோகப்படுத்துகிறோம். இது வந்து நமக்கு கிடைச்ச இயற்கை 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 கொடுத்த வரப்பிரசாதம்.
பச்சையத்துக்கு ம் ம் தக்காளி இருக்கு பாரு. இங்கே இங்கே அதில் போன வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
கூடுதலாக வளர்ந்துக்கிட்டே
அவ கரும்பு அடுத்த பொங்கலுக்காக வச்சாச்சு.
இது அது போய் ஒன்று ஒன்று மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும்.
வச்சுட்டே இருக்கு. ஆமாப்பா.
ஒரே இதாக வராது.
ஆ,
இந்த செடி போயிட்டு வேறு செடி போடணும். இப்போ நான் இப்போ கத்திரி.
இங்க பாரு மிளகு.
நட்டுக்குதுல்ல, இனி வரணும்.
புரியுதா? கீழே இருந்தா ம் கொஞ்சம் விளையணும்.
இருக்கிற மரம்
ஐயா அங்கே என்னதோ பார்க்குறாரு, என்ன பார்க்குறான்னு பார்ப்போம். எங்கப்பா ஐயா தூக்குங்க.
ம்
ஆ இது எல்லாமே முருங்கைக்கால கீழே கிரவுண்டில் இருக்கக்கூடியது.
முருங்கைக்காய் இது ஆமாம்,
வீடியோட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன் ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன்னு, அது இதுதான். இது வந்து மாடி தோட்டத்தோட முருங்கை மரம் கிடையாது. ஐயாவோட வீட்டுக்கு பின்பக்கம் நிலத்துல இருக்கிற ஒரு முருங்கை மரம் தான். இவ்வளவு கொத்து கொத்தா இது காய்க்கிறதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கு. எப்படி தெரியுமா? இந்த மாடி தோட்டத்தோட எல்லா உரங்களும் கழிவுகளும் இந்த முருங்கை மரத்துக்கு தான் போய் சேருது. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். டெரஸோட கடைசி எல்லையில தான் இந்த ஓட்டை இருக்குது. இதன் வழியா தான் தோட்டத்துக்கு செடிகளுக்கு ஊற்றுற தண்ணியானாலும் சரி, மழை தண்ணியானாலும் சரி, இதுல வழிஞ்சு கரெக்டா அந்த கீழே நிக்கிற முருங்கை மரத்துக்கு வாழை மரங்களுக்கு போகுது. ஸோ முழுசா உரங்களை சாப்பிட்டு தள்ள தள்ளன்னு வளர்ந்து நிக்கிறாங்க. மாடி தோட்டத்துல நின்னாலும் ஒரு இலை ஒரு கை, ஒரு இலை ஒரு கைன்னு மாடிப்படி ஏறி போறது மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல.
இது என்ன வெரைட்டி வெண்டை?
வெண்டை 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 சகப்பு வெண்டை இது
சிவப்பு வெண்டை. அங்க ஒரு காய் வந்திருக்கு, அங்க வருங்க காய் வந்திருக்கு, தெரியுதா?
காய் வரும். இப்போ நம்ம
சரி தெரியல. இது கூட காய் தான்.
விட்டுடுச்சா கொஞ்சம்
இப்போ அப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இலையுதிர் காலமா, அதனால பாருங்க தோட்டம் ஃபுல்லா இலை எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அந்த நெல்லி மரத்துல இலை விழுந்துருச்சு, சீத்தா மரத்துல இலை விழுந்துருச்சு. இதெல்லாம் ஆனா உரமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மொத்தம் எதுவும் கையில் கிடையாது, எதையும் கூட புதினா
ஆமா, ஃபுல்லா புதினா.
இது அந்த பக்கம் இது
ஆமா,
வேஸ்ட் பாட்டில்ல எவ்வளவு கம்பீரமா அந்த முள்ளங்கி நிக்குது பாருங்க.
இது எல்லாமே கீரைங்க. திரும்ப ஒடிச்சு ஒடிச்சு திரும்பவும் அதுல இருந்து வந்துட்டே இருக்கு.
ஆமாம், அறுத்துக்கிட்டே இருக்கேன். அதுதான் அரைக்கீரை அறுத்துக்கிட்டே.
ஆஹ் இது காட்டுமா, இங்க பாரு,
அது மேலே சரியா இல்லை.
இதெல்லாம் பாரு. ம் சும்மா
ம்.
எடுத்துங்க, அதை எடுங்க, வந்துடும்.
எடுக்க எடுக்க வந்துடும்லப்பா.
வச்சா போதும். அது எலியை எடுத்துட்டு அந்த விதை ஆகிடும்.
ம் அதை விதைக்கி விட்டுருக்கீங்களா?
இதுக்கு விதை நம்ம கடையில் மிளகா விற்கிறது அல்லவா, அதையே கொண்டு போட்டு செடியாக கொண்டு வரலாம்.
ஆமா. ம்
அதுதான் இதெல்லாம் வெளியே போய் வாங்க வேண்டியதில்லை. மிளகா விதை, கத்திரி விதை எல்லாம் நாமளே செஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம் ம் இது காட்டு. இது சின்ன இல்லை கூட.
Avarai
ஐயா பசலைக்கீரை வந்து நமக்காக தான் பறிச்சிட்டு இருக்காங்க.
Avarai.
பசலைக்கீரையோட பருப்பு போட்டு கடைஞ்சி தாளிச்சு சாப்பிட்டா அப்படி சூப்பராக இருக்கும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே நமக்கு பறிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இன்னைக்கு ஐயா கூட மாடி தோட்டத்துக்கு வரும்போது இதை தான் பறிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு பிளானிங்குமே கிடையாதுங்க. பேசிக்கிட்டே சுத்திட்டு வரும்போது பசலைக்கீரை, கொய்யாக்காய், புதினா, தக்காளி, grapes, காஞ்ச மிளகா, Avarai அப்படின்னு இன்னைக்கு ஒரு Harvest பண்ணியாச்சு. இதுல எல்லாமே ஐயா ஒண்ணு கூட எடுக்கல, எல்லாத்தையும் நமக்கே கொடுத்துட்டாங்கன்னா பாருங்களேன். பாகக்காய் இப்ப எல்லாமே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. பயங்கரமான வெயில் எங்க ஊர் சைடுல இருந்தாலும் தாக்கு பிடிச்சி நல்லாவே காய்க்குது. இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.